வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திருப்பரங்குன்றம் மேட்டரில் பிஜேபி ஒன்று நினைக்க நடந்தது இன்னொன்று ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அவங்க நினச்சிட்டாங்க இது வந்து குஜராத் மாதிரி, மற்றபடி அங்கே உள்ள ஹரியானா மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி விட்டுறலாம், அயோத்தி மாதிரி பண்ணி தான் நினச்சிட்டாங்க. தந்தை பெரியாரின் பூமி, திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியில் உண்மையிலே வந்து திமுக அரசு இந்து மக்களையும் இஸ்லாமியர்களும் காப்பாற்றி விட்டது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இதனுடைய பிரதிபலிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக பாஜகவுக்கும் அதோடு கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் பிரதிபலிக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது ஐபி ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறையிட்ட வந்து ஒரு ரிப்போர்ட்டு கேட்டிருக்காங்க. அமித்ஷாக்கிட்டே அந்த ரிப்போர்ட்டு போயாச்சு, கேட்டிருக்காங்க. அமித்ஷாவுக்கு தெரியாமல் நடந்திருக்காது, கேட்டிருக்காங்க. திருப்பரங்குன்ற மேட்டரில் எப்படிப்பா பிஜேபி அதிமுக கூட்டணி நாங்கள் போயிட்டுருக்குறோம், மற்றபடி வந்து அங்கே மக்களுடைய நிலைமை என்ன கேட்டிருக்க சமயத்தில் ரொம்ப அவர்கள் நினைத்ததுக்கு ஆப்போசிட்டான ஒரு தகவலை கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து பல இடங்களில் கலவரம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்றைக்கி போயிட்டுருக்கு. மற்றபடி வந்து பிஜேபி இந்து அமைப்பிட்ட கூட எந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஏற்பாடு கிடையாது. அதனால் வந்து இது மாநிலங்கள் அப்படி தொத்தி தொத்தி அவங்களுக்குள்ளே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கலவரமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சே, இதை விட்டு நாம் நழுவிக்கொள்ளலாம், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம். ஏன்னா உன்னால் நான் கட்ட, என்னால் நீ கட்டு, இப்போ அதிமுக கிட்ட போகுது பாஜகவில். நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜகவை நோக்கி எந்தெந்த கட்சிகள் செல்கின்றனோ அத்தனையுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அட்ரஸ் இல்லாமல் போகுதோ இல்லையோ, கட்டாயமாக ஓட்டே இருக்காது. அதுக்கு உண்டான நிலைமை இன்னைக்கு வந்தாச்சு. ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டு இருக்கு, ஐபி உள்துறை சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி கலவரம் நடக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னா இதை வச்சு பிஜேபி விலகி இருக்கணும். இது வந்து அதிமுக எடப்பாடிக்கு தெரியுதோ இல்லையோ, ஆமாம், பிஜேபியாவது விலகி இருக்கணும். விலகாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா இதாண்டா நல்ல சான்ஸ். ஏன்னா அவங்கள வந்து வன்முறையாளர்கள் தானே. பாஜகவை பொறுத்தவரை மத வன்முறையாளர்கள். அப்போ அயோத்தியில் பார்த்தாச்சு, மற்றபடி குஜராத் எல்லாத்தையும் ஏகப்பட்ட இடங்களில் பார்த்தாச்சு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அமித்ஷா வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறார். ஆமாம், இதாண்டா சாக்கு, இதை வச்சு நீங்கள் கலவரத்தை பெருசு பண்ணி மாவட்டந்தோறுமே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க ஒன்றிய பாஜக.
அப்புறம் தான் அதனால தான் வந்து மூணாம் தேதி ஏற்றப்பட்ட தீபம் கான்செப்ட் சோன்ஸோ நாலாம் தேதி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நயினார் வேண்டுமென்றே நடந்திருக்கக்கூடிய ஒரு கலாட்டாக்கள் இவங்களே பூந்து ஹெச் ராஜா அப்புறம் நயினார் நாகேந்திரன் மற்ற சோன்ஸ் எல்லாம் உள்ளே போந்து பிரச்சனை பண்ணி பெருசு பண்ணி வேண்டுமென்றே கைதாகியிருக்காங்க. சரி, இப்போ கைதாக ஆனாங்கப்பா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ப பக்க பலம் வந்து தான் கிடையவே கிடையாது. மீண்டும் மீண்டும் அந்த ஐபி ரிப்போர்ட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ரிப்போர்ட் எடுக்க விட்டுருக்குறாங்க. மே மேங்க மே மேலே சென்ட்ரல்லேருந்து உத்தரவு வந்திருக்கு. ரிப்போர்ட் எடுக்க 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 எல்லாமே பிஜேபிக்கு எதிராகவே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எதிராக வந்தது, அதை வந்து உல்ட்டா அடித்து பண்ணாங்க. அதுக்கு எதிர் வந்தவுடனே ஆஃப் ஆகிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்னாச்சு இப்போது? பிஜேபி இந்து முன்னணி மற்ற சோ அண்ட் சோவுக்கு என்னுமே எந்த ஒரு மதிப்புமே கிடையாது. மற்றபடி வந்து நீதிமன்றம் ஏன் அவசரப்பட்டது அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் அதில் போயிருக்கு. மற்றபடி மதம் சம்பந்தமான மற்றபடி வந்து கலவர பூமியாக மாறுவதை திருப்பரங்குன்ற மக்கள் மற்றபடி இருக்கக்கூடிய தமிழக மக்கள் விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு வந்தவுடனே அது இன்னும் அதிர்ச்சியாக பிஜேபிக்கு போயிருக்கு. இது வந்து அதிமுகவுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு ரூட்டு தொல்லியல் துறையை விட்டு அளக்க சொல்லியிருக்கிறாங்க. தொல்லியல் துறை அது மூணு மணி நேரம் அளந்திருக்காங்க. அதாவது வந்து தொல்லியல் இயக்குனர் சதீஷ்குமார், ஆமாம், அநேகமாக வந்து இதை பாஜகவின் தூண்டுதலோடு நடந்திருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஏழு பேர் கொண்ட ஆய்வு. ஆமாம், காலையில் எட்டே முக்காலுக்கு போய் பதினொன்னே முக்கால் வரைக்கும் அளந்து இன்றைக்கி அது என்ன ரிப்போர்ட்டு அது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தூண்டப்பட்டு அது அடிப்படையில் அதனுடைய விளக்கமும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது அது சுத்தமான கல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அது எப்படி வணங்க சொல்ல முடியும்? இல்லை, இந்துக்கள் வந்து இது ரொம்ப பாஜகவை நோக்கி பல விதமான தாக்குதல்களை நடத்தணும், கேள்வி கேட்கணும். என்னடா உங்களை அறிவு இருக்கா அவனுக்கு? சாதாரண ஒரு கல்லுக்கும் ஒரு சாமி விக்கிரக சிலைக்கு வித்தியாசம் இல்லையா? எங்களை போய் கல்லை வணங்க சொல்றீங்களா படுபாவின்னு சொல்லி போட்டு பிஜேபிக்காரனை காரி துப்புங்க. அதற்கு கூட்டணி இருக்கிறான் பாருங்க, அதிமுக காரனை காரி துப்புங்க. அப்போ தான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு அறிவு வரும். எடப்பாடி பேசுகிற அன்னைக்கு இப்போ இது ஆதரவாக பேசுகிறார்ல நயினாருக்கும் ஹெச் ரா ஹெச் ராஜாவுக்கும். இப்போ அவருக்கு அந்த உணர்வு வந்திருக்கு ஐபியினுடைய ரிப்போர்ட்டின் மூலமாக. என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து இப்போ தர்காவுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு பாருங்கள். மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸு மற்ற சோன்ஸு எல்லாத்துக்கும் ரெண்டு மூணு இடத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழல் இருந்தாலும் அதை வந்து மக்கள் அந்த கடையை அடைக்கிறதுலே தெரிஞ்சு போச்சு. ஐபி ரிப்போர்ட் அதுலேயும் போயிருக்கு. கடை அடைக்க சொன்னால் உடனே அடைக்கணும், யாருமே அடைக்கலை. என்ன பண்ணிட்டாங்க, கடகடன்னு எல்லாம் அன்னைக்கு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அட போங்கடா, உங்களுடைய க கைகுப்பல்ல தேவையில்லை போட்டு எல்லாருமே திட்டிருக்கிறாங்க. இந்துக்கள்லேருந்து இஸ்லாமியன் வரைக்கும் யாருமே அடைக்கலை, ஜம்முன்னு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே எங்கேயும் மூடிட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் ஒரு ஒரு கூத்து என்ன அப்படின்னா, ஒரு ராமநாதபுரத்தில் தொண்டியில் நம்புதாளை அப்படிங்கிறத குருஜி அப்படிங்கிற ஒரு நபர், அவர் பிஜேபி ஆன்மீக பிரிவில் இருக்கிறாரு. அவர் வந்து ஆல்ரெடி கைதானவர், மதம் சம்பந்தப்பட்ட தூண்டல் விவகாரத்தில் கைதான ஆள். அவர் வந்து இந்த மாதிரி இந்த திருப்பரங்குன்ற மேட்டரை பெருசுபடுத்தி இணையதளத்தில் போட்டிருப்பார் போல, இரு மதங்களுக்கும் மோதலை தூண்டக்கூடிய வகையில். உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடக்கூடிய ஒரு சூழல். இதையெல்லாம் விட இன்னொரு கூத்து, இஸ்லாமியன் வேலூர் இப்ராஹிம் பிஜேபி சிறுபான்மை பிரிவு அந்த செயலாளர் இருக்கிறார் பா பாஜகவில், அந்த ஆளை தூக்கி உள்ளே போட்டாங்க. மேல் விசாரத்தில் வந்திருக்கிறார் அவர் ஒரு ரெண்டு மூணு நிர்வாகியோட. ஆல்ரெடி நிஷாத் அகமது அப்படிங்கிறவர் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார் போன மாதத்தில். இந்த மாதிரி வந்து இரு பிரிவுகளுக்கும் ஜமாத்துக்குள்ளே ஏதோ குழப்பம் பண்ணியிருப்பா அப்படி போடுவாங்க வேலூர் இப்ராஹிம். அதையும் வச்சு மற்றபடி முன்னெச்சரிக்கையாகவும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க இன்றைக்கி வேலூர் இப்ராஹிம். ஆனால் திருப்பரங்குன்றம் சம்மந்தப்பட்ட இத்தனை ஒரு இஸ்லாமியன் இல்லை. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன், மேல் விசாரத்தில் மேல் விசார ஜமாத்தார்களுக்கும் மற்றபடி வேலூர் ஜமாத்தார்களுக்கு அந்த வேலூர் இப்ராஹிம் எங்கே மவுத்தானாலும் சரி, ஆமாம் கபரிஸ்தான இடமே கொடுக்காதீங்க. இறைவன் நம்மளை சு நரகத்தில் போட்டாலும் பரவாயில்ல. இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக் கொள்வது எப்படிலாம் பாருங்க, இல்லை ஓப்பனாகவே தெரியுது, இந்துக்களே சொல்கிறாங்க. என்னங்க இவனுங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறானுங்க, பிஜேபிக்காரனுங்க தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. ஏன்னா அங்கே திருப்பரங்குன்றம், கம்பம், கும் அந்த அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் மாமா மச்சானாவே பழகுவாங்க. ஆமாம், அங்கே தேவர்மார்கள் மற்ற சோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா மாப்பிள்ளை, என்ன மாமா சௌக்கியமா அப்படி இப்படி இந்துக்களை இஸ்லாமிய ஒன்று கட்டி பிடிச்சி பழகுவாங்க. அங்கே திண்டுக்கல் மாவட்டத்திலே மற்ற ஒட்டஞ்சத்திரம் மற்ற சோ அங்கேயும் அப்படி தான், என்ன மாமா என்ன மாப்பிள்ளை. இங்கே போய் நீ மூட்டி விட்டுட்டு அலைஞ்சினா உனக்கு மதிப்பு இருக்குமா? ஹெச் ராஜா சொல்கிறார் அயோத்தியாக மாற வேண்டும் அப்படிங்கிறார். அது எப்படி மாறும்? மாறவெல்லாம் முடியாது. ஆமாம், அவரை மாற்றிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் இன்னைக்கு வேலூர் இப்ராஹிம் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே ஜமாத்து வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து கடைசி நேரத்தில் மவுத்தில் எதிர்ப்பு தெரிவித்து அந்த வேலூர் இப்ராஹிம்க்கு வந்து கட்டாயமாக வேலூரில் ம மரணமானாலும் சரி, சென்னையில் மரணமானாலும், எங்கே மரணமானாலும், ஏன்னா மரணம்னு சொல்ல முடியாது, எங்கே இருக்க எங்கே இறப்பு இறப்போம் என்று சொல்ல முடியாது. அதனால் கபர்ஸ்தான் அந்த நபருக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அதையெல்லாம் விட இன்னொரு கூத்து, இதெல்லாம் ஒரு பொசிஷன். எப்படி ஒரு நாடகம் போட்டிருக்காங்க பாருங்கள் பிஜேபி. இருபத்தி அதாவது பத்து பதினொன்று இருபத்தி அஞ்சில் வாணியம்பாடியில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் பிஜேபி என்னுடைய மனுவில் என்னன்னு தெரிஞ்சிருது. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாணியம்பாடி கூட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து பாஜக பிரமுகனே வந்து ஒரு பருதா முஸ்லீம் பெண்ணை போல துப்பட்டா பரதா போட்டு கூட்டத்தில் நின்றுருக்கிறான். யார்? நயினார் நாகேந்திரனை வரவேற்பதற்கு. அதை ஒரு பொண்ணு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கணும். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்திருக்கு. அதை ஒரு பொண்ணு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறான். என்னடா அது, இவன் இப்படிங்கிறான் இப்படிங்கிறான், மூக்கு இழுத்து விட்றான் இழுத்து விட்றான் பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு. பக்கத்தில் ஆம்பளை அவன் உள்ள இஸ்லாமிய பெண்ணை போல பருதா போட்டுக்கிட்டு இது சிறுபான்மை மக்கள் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு, ஏன்னா வாணியம்பாடியெல்லாம் இஸ்லாமிய இதுதானே, வாணியம்பாடி, ஆம்பூர், அங்கே இருக்கக்கூடிய வேலூர் எல்லாமே இஸ்லாமிய அதிகம். அதனால் வந்து சிறுபான்மை மக்கள் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு பாஜகவுக்கு ஆதரவுங்கிற பொய் வேடத்தை காட்டுவதற்காக, நல்லா புரிஞ்சுக்குங்க, இதை பண்ணியிருக்காங்க. இது லேடி கெட்டப்பில் வந்த ஜீன்ஸ் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. பாஜக அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி நடந்துருச்சு இல்லையா, அதனால் வந்து நயினார் நாகேந்திரனை வரவேற்கிறார்கள் அப்படி எப்படிலாம் ஒரு விஷயத்தை பாருங்க. இதையெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு கூத்து இந்த திருப்பரங்குன்ற வகையில் என்ன அப்படின்னா, சபாநாயகர்கிட்ட வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க திமுக எம்பிக்கு, மற்ற சோன்சோ யார் அப்படின்னா இம்பீச்மெண்ட், தகுதி நீக்கம் செய்ய யாரை, ஜி ஆர் சுவாமிநாதனை. அவர் தான் இந்த தீர்ப்பை கொடுத்தவர். மதுரை கிளையிலிருந்து அது அவர் தான் தீர்ப்பு, இது மாதிரி ஏகப்பட்ட தீர்ப்பை கொடுத்துருக்காரு அவர். அதனால் வந்து இம்பீச்மெண்ட், தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லி போட்டு ஒரு நூறு எம்பி இருந்தால் போதும், கையெழுத்து போட்டால் போதும். மாநில வங்கியில் ஒரு ஐம்பது எம்பி இருந்தால் போதும். ஆமாம், ஓம் பிர்லாட்ட இன்னைக்கு திமுக எம்பி மற்ற சோ சோ இந்திய கூட்டணி அனைத்துமே சைன் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னு கேட்டால் அரசியல் ரீதியாக வந்து ஒரு சார்பாக நடந்துக்கிறாரு, மற்றபடி குறிப்பிட்ட வக்கீலுக்கு சாதகமாக நடந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம், இது ஒரு போக்கு நடந்திருக்கு. கட்டாயமாக இந்த நீதிபதியை வந்து தகுதி நீக்கம் கட்டாயம் செய்யணும். இந்திய அளவுக்கு ஒரு விஷயம் வந்தார். ஏன்னா எத்தனையோ கேஸ் இருக்குதுங்க. ஆமாம், இவர் ஏன் இதை மட்டும் டெய்லியும் எடுத்து விசாரிக்கிறார்? யோசிக்கணும். ஆமாம், ஒருவேளை வந்து அடிமை ஆயிட்டாரா, மற்றபடி பெட்டி பா மாறிச்சா என்னன்னு தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். ஆமாம், திடீர் திடீர்னு ஒரு எடுத்து டக்கு டக்கு பண்ணக்கூடிய சமயத்தில் சந்தேகம் வந்துடுது. இதை வந்து அரசியல்வாதிகள் சந்தேகம் மோப்பம் பிடிச்சாச்சு. ஆமாம், இதை வந்து தொல் திருமாவளவன் ஐயா தான் முதல்ல ஒரு வழி மொழிஞ்சிருக்காரு. இம்பீச்மெண்ட், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாம் கையெழுத்து போட்டாச்சு. ஓம் பிர்லா கட்டாயமாக தகுதி நீக்கம் செய்தே ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அப்புறம் மதவாதம் இந்தியாவில் தலை தோங்கும். மற்றபடி வந்து ஜனநாயக நாடா அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் இருக்கும். இதையெல்லாம் விட இன்னொரு கூத்து அரிபந்தா அரிபரந்தா அப்படிங்கிற ஒரு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அவரும் சொல்லியிருக்கிறார். ஆமாம், ஹெச் ராஜா வந்து அயோத்தியா மாற்றணுங்கிறாரு, மற்றபடி ஜிஆர் சுவாமிநாதனா அப்படிங்கிற அவருக்கு தெரியல. அவர் வந்து ஆர் என் ரவி மாதிரியும் அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு. அதே நேரத்தில் மற்ற வழக்குகளையும் க இந்த மாதிரி இது பண்ண மாட்டேங்கிறார். அதனால் வந்து அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். திண்டுக்கல் கன்னியாகுமரி வழக்கில் ஜிஆர் சுவாமிநாதன் கொடுக்கக்கூடாது ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இன்னொரு ஒரு குண்டை போடுறார். எழுபத்தஞ்சு வருஷமாகவே நல்லா புரிஞ்சு. இந்தியா வந்து எழு சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு வருஷமாகவே உச்ச நீதிமன்றம் மற்றபடி உயர் நீதிமன்ற விஷயங்கள் எல்லாமே சனாதன போக்குள்ளவரின் கையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து ஜிஆர் சுவாமிநாதன் பதவி நீக்கம், பதவி தானாக விலகணும் அப்படின்ட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போ ஜிஆர் சுவாமிநாதன் ஒரு சனாதனவாதி, ஆமாம், ஒரு பாசிச கும்பலின் தலைவன். அப்போ இந்த அளவுக்கு இவர் இருக்கிறார் அப்படின்னா இத்தனை நாளாக விட்டு வைத்திருந்து நாம் கட்டாயமாக வெட்கப்பட வேண்டும், வெட்கி தலை குனிய வேண்டும். நாம் இதெல்லாம் டோட்டலாக பாருங்கள். இன்றைக்கி அதிமுக எடப்பாடிக்கு சரியான ஆப்பு. ஏண்டா பிஜேபியில் கூட்டணி வைத்தோம், ஐபி ரிப்போர்ட்டும் ஆப்போசிட்டு, மற்றபடி எல்லாம் இம்பீச்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய இம்பீச்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. ஆமாம், பத்தாவதுக்கு வந்து அளந்துட்டு போயிருக்கிறாங்க. ஆமாம், அந்த தொல்லியல் துறை ஏழு பேர் கொண்ட குழு அளந்துட்டு போயிருக்கு. என்ன அளக்க முடியும்? தீபத்தூணு, கல் தூணு, சர்வே தூணு கன்ஃபார்மாக தெரிஞ்சுட்டு போச்சு. அவங்க அறிக்கை என்னத்தை கொடுக்க முடியும்? ஆதாரம் கிடையாது. தொல்லியல் துறையே வேறு மாதிரி சொன்னால் அவர்களும் ஆமாம் பணத்துக்கு வாங்கி விட்டார்கள்னு சொல்ல முடியும். தொல்லியல் துறை வந்து என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜிஆர் சுவாமிநாதனே விலை பேசப்பட்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு வக்கீலே வந்து அப்படி பேசக்கூடிய சமயம் தொல்லியல் துறை என்ன பண்ண போகிறாங்க? இடி, அமலாக்கத்துறை எல்லாமே பிஜேபி, தேர்தல் ஆணையம் பிஜேபி. அப்புறம் தொல்லியல் துறை என்ன பண்ண போகிறாங்க? ஆமாம், அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வரும் காலங்களில் பார்ப்போம். எப்படியோ அதிமுக எடப்பாடிக்கு வந்து புடுங்கிச்சு. கட்டாயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கட்டாயமாக ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படும். அத்தோடு அதிமுக சேர்ந்ததுதான் அந்த அதிமுகவும் மக்களால் துண்டாடப்படும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.